Baskar kuralil kural.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து. பெறாஅமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறாஅ இடும்பைத்தென் நெஞ்சு.
பெறாஅமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறாஅ இடும்பைத்து என் நெஞ்சு.
பெறாஅமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறாஅ இடும்பைத்தென் நெஞ்சு.
அறாஅ
காதலரை காணாத போது அவர் இன்னும் வரவில்லையே, வந்த இன்பம் தரவில்லையே என்று அவர் வாராததை எண்ணி அஞ்சும். அவர் வந்த பின்னரோ அவருடன் கூடி பெற்ற இன்பத்தை முழுவதும் அனுபவித்து ஆசை அடங்குவதற்குள் மீண்டும் பிரிந்து சென்று விடுவாரே என்று வரவிருக்கும் பிரிவை எண்ணி அஞ்சும். ஆக என் நெஞ்சம் அவர் வாராத பொழுது, வந்த பொழுது என்று எப்பொழுதும் நீங்காத துன்பத்தையே அடைகிறது.